திருக்கயிலையில் ஆனந்தமாக விளையாடிக் கொண்டிருந்த செந்தில் ஆண்டவன் முருகப்பெருமான் அப்போது ஹரஹர சங்கரா என நான்முக பிரம்மனும் முனிவர்களும் கைலைக்கு வருகிறார்கள். அவர்களின் கோஷம் கந்தபுரியிலும் முழங்கியது. அனைவரும் மேஷ வாகனனான வேலனுக்கு அரோகரா என்று துதி செய்தனர். முருகன் அனுகிரக நெஞ்சுடன் கை உயர்த்தினார். ஆனால் பிரம்மதேவன் முருகனை பார்த்தும் கண் கொடுத்தும் காணாதவர் போல் மீறி சென்று சிவபெருமானை மட்டும் வணங்கிப் போனான். இதை கவனித்த முருகன் மெதுவாக சினம் கொண்டார். நானும் ஈசனும் ஒன்றென்று உணர்த்த வேண்டும் என்று மனதில் நினைத்தார். பெருமானை தரிசித்துப் புறப்பட்ட பிரம்மதேவரை வாசலிலே எதிர்கொண்டு கந்தன் நின்றார். நீர் யார்? உங்கள் தொழில் என்ன என்று நேராக கேட்கிறார். பிரம்மன், படைப்புத் தொழில் ஈசன் அருளால் நான் செய்கிறேன் என்று பதிலளிக்கிறார். நன்று, அதனால் வேதம் உமக்கு தெரியும்தானே என்று முருகன் சிரிப்புடன் வினவுகிறார். இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும்.